தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நான் பிறந்தேன். எண்பத்தி நாலுல ரயில்வே சீட்டு வாங்கினேன். பதிமூணு வயசு. எங்க சித்தப்பா எஸ்ஐ இருந்தாரு. அதுக்கு பின்னாடி இன்ஸ்பெக்டர் ஆயிட்டாரு, இன்டர் ஆயிட்டாரு. எங்க வீட்டுல இருந்து வேணான்னு சொன்னாங்க. இதெல்லாம் மீறி நான் பண்ணேன். நல்ல லெவலுக்கு வந்துட்டேன். பொட்டிச்சேரி வீட்டுல இருந்து போன்.
அண்ணே மழை வருதுண்ணே.
இந்த வருடம் கடந்த போன வருடம் பத்து நாட்களாகவும் இந்த வருடம் வருடங்களாக சிறந்த முறையில் ஒளியான் ஒளி செய்த போன வருடம் சரி இந்த வருடம் சரி சிறப்பாக ஒளி ஒளி செய்த சதீஷ் ஆடியோர் அவர்களுக்கு இல்லம் புயல் இளைய சார்பாக கொண்டாடப்பட்டு கௌரவப்படுகிறது.
ஹலோ, நான் மைக்கெல்லாம் பேசி ஒரு இருபது வருஷத்துக்கு மேலாச்சு. இதான் பொட்டிச்சேரி வீட்டுல தான், இந்த காந்தி நகரில் தான் இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ நான் மைக்கு பேசுகிறேன். என் பையங்க வந்து ரயில்வே சீட்டுக்கு வந்த பின்னாடி நான் பேசவே இல்லை. எனக்கு வயசுலாம் மாறிடுச்சு, வயசு கூடிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நான் பிறந்தேன். எண்பத்தி நாலுல ரயில்வே சீட்டு வாங்கினேன். பதிமூணு வயசு. எங்க சித்தப்பா எஸ்ஐ இருந்தாரு. அதுக்கு பின்னாடி இன்ஸ்பெக்டர் ஆயிட்டாரு, இன்டர் ஆயிட்டாரு. எங்க வீட்டுல இருந்து வேணான்னு சொன்னாங்க. இதெல்லாம் மீறி நான் பண்ணேன். நல்ல லெவலுக்கு வந்துட்டேன். பொட்டிச்சேரி வீட்டுல இருந்து போன் போட்டாங்க. மங்களூர்ல ஃபங்க்ஷன்ல இருந்தேன். எங்களால நீங்க சொல்றதுக்கு பண்றதுக்கு என்னால பண்ண முடியாதுன்னு என்ன பண்றது? நீங்க வெள்ளிக்கிழமை ஃபங்க்ஷன் உங்களுக்கு, நாங்க வியாழக்கிழமை அவுக்குறோம். என்னால பண்ண முடியாதுன்னு இன்னும் ஒரு நாள் லேட்டான பரவாயில்ல, நீங்க பண்ணாத எனக்கு பிடிக்கும்னு சொன்னாங்க. என் மகன் எங்க ஆபரேட்டர் எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்டேன், என்னப்பா அப்படின்னா அவங்க சொல்றாங்கன்னு. என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஃபங்க்ஷன் ஓட்டிய கொடுப்போம்ட்டாங்க. இந்த இந்த ரங்ககாளியம்மா முன்னாடி நின்று பேசுறேன் பாருங்க, அந்த அம்மா தான் என்கிட்ட பேசுது. நான் பேசல, அந்த அம்மா பேசுது. அதே மாதிரி நல்ல மாதிரிக்கு பண்ணி கொடுத்துட்டோம். கொஞ்சம் கொற்றக்கார கூட கொஞ்சம் மன வருத்தப்பட்டாப்புல, அப்படி இருந்து வந்து சாரமெல்லாம் கட்டி கொடுத்து நல்லா பண்ணி கொடுத்தாரு. பரவாயில்ல, சந்தோஷமா தான் இருக்கு. நல்ல நிகழ்ச்சியை நடத்துவோம், நல்லா பண்ணுவோம். நம்ம சில்வர் ரேடியோ எல்லாம் சேர்ந்து ஒத்தாசை பண்ணி டான்ஸ் ஆடி நல்ல மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.
ஹலோ அண்ணே, மழை வருது. அண்ணே, மழை வருதுண்ணே.